இயேசுவை நாம் எங்கே காணலாம்? அவர் பேசுவதை எங்கே கேட்கலாம்? இயேசுவை நாம் எங்கே காணலாம்? பனி படர்ந்த மலையின் மேலே பார்க்க முடியுமா? கனி நிறைந்த சோலையின் நடுவே காண முடியுமா? இயேசுவை நாம் எங்கே காணலாம்? எத்தனை பேருக்கு இந்த பாடல் தெரியும்? அழகான பழைய பாடல் இல்லையா? அதுல இருக்கிற வரிகள் என்னை மிகவும் பாதித்தது. ஓடுகின்ற அருவியெல்லாம் தேடி அலைந்தேனே, ஆடுகின்ற அலைக்கடலில் நாடி அயர்ந்தேனே, தேடுகின்ற என் எதிரே தெய்வத்தை காணேனே, பாடுபடும் ஏழை நான் அழுது வாடினேனே. தான் ஆராதிக்கும் தெய்வத்தை தேடுகிற ஒரு அனுபவம். இந்த பக்தன் பாடுறாரு, ஓடுகின்ற அருவியெல்லாம் நான் போய் தேடி பார்த்தேன், ஆடுகின்ற அலைகளிலெல்லாம் நான் நாடி அயர்ந்தேன். I become tired of searching God. தேடுகின்ற என் எதிரே என் தெய்வத்தை காணேனே, நான் பார்க்கல. அதனால என்ன ஆயிடுச்சு தெரியுமா? அழுது நான் வாடினேனே என்று சொல்லி மிகவும் சோர்ந்து போன நிலைமையில இந்த பக்தன் எழுதுகிறார், நான் எங்கேயும் தேடி பார்த்தேன், என் தெய்வத்தை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நிறைய பேர் இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க, தெய்வம் என் வாழ்க்கையிலேயே இல்லை, அவர் எங்க போனார்னு தெரியல. I'm searching for my God and I'm not able to find him என்று ஒருவேளை நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருப்பீங்கன்னா அடுத்த வரிகளில் உங்களுக்கு பதில்கள் உண்டு. கண்ணிரண்டும் புனலாக, நெஞ்சம் மணலாக, மண்டியிட்டு விழுந்தேன் நான் திருமறை முன்பாக, விண்ணரசர் அன்புடனே கண் விழிப்பாய் என்றார். கண் விழித்தேன் என் முன்னே கர்த்தர் இயேசு நின்றார். கண்ணீரெண்டும் புனலாக அழுகையோட என் நெஞ்சத்துல அனலோட நான் மண்டியிட்டு விழுந்தேன். எங்க? திருமறை முன்பாக. ஹல்லேலூயா. அருவியில தேடுறீங்களா ஆண்டவரை? அலை கடல்களில தேடுறீங்களா? இன்றைக்கு இந்த பக்தன் மூலமாய் நம்ம பாடுறோம், உங்கள் திருமறை முன்பாக நீங்கள் மண்டியிடும் பொழுது. ஹல்லேலூயா. நீங்க தேடி கண்டுபிடிக்கிறது அளவுக்கு விட மாட்டார் சாமி உங்களை. விண்ணரசர் அன்புடனே கண் விழிப்பாய் என்றார். கண் விழித்தேன் என் முன்னே கர்த்தர் இயேசு நின்றார். கண் விழிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக நிற்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.